வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மிக வயதாகியும் ஆக்டிவாக நடித்து கொண்டும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டும் இருக்கும் நடிகர்கள், மிக ஆக்டிவாக இருக்கும் நடிகர்கள் சிலரை பற்றி, தமிழ் நடிகர்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாருகாசன். இவருக்கு வயசு வந்து தொண்ணூற்றி மூணு ஆகுது. இவர் ஃபிஃப்த்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் பிறந்திருக்காரு. இவர் வந்து க கமலஹாசனோட சொந்த அண்ணன் அவர். இவர் பார்த்திங்கன்னா நிறைய படங்களை நடிச்சிருக்காரு. தொலைக்காட்சி தொடர்களை நடிச்சிருக்காரு. தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி ஏகப்பட்ட மொழிகள் நடிச்சிருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் ரிலீஸ் ஆன தபரணா கதை அப்படிங்கிற கன்னட திரைப்படத்தில் நடித்ததுக்காண்டி இந்திய அரசோட த விருது வாங்கியிருக்கிறாரு. இவர் பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு பேட்டியில் நான் இத்தனை படங்கள் நடித்தும் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து என்னோடய கமலஹாசனோட சகோதரர்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் சுஹா சுஹாசினியோட அப்பான்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் மணிரத்னத்தோட மாமனார்னு சொன்னாங்க, எனக்கான இவர் நடிகர் சாருஹாசன், இவர் நல்ல நடிகர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தார். இவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, இப்போவும் நடிச்சிட்ருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாதா எயிட்டி அப்படிங்கிற படத்தில் அதாவது ஹீரோ கதையின் நாயகனாகவே நடிச்சிருந்தார். மிக சிறந்த நடிகர். அடுத்து நாம் பார்க்க போகிற நடிகர் கவுண்டமணி. கவுண்டமணினாலே சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பிடிக்கும் ஒரு மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர். இவருக்கு வந்து எண்பத்தி நாலு வயசாகுது. இருபத்தஞ்சி மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் பிறந்திருக்கிறாரு. எண்பத்தி நாலு வயதானாலும் இன்றைக்கி வரைக்கும் நடித்து கொண்டும் மிக ஆக்டிவாக பொது நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டும் இருக்கும் ஒரு நடிகர், மிக ஆக்டிவான ஒரு நடிகர், சிறந்த நகைச்சுவை நடிகர். அதாவது காமெடி அப்படின்னு சொன்னாலே வந்து ஞாபகத்தில் வர்ற மெயினான ரெண்டு மூணு நடிகர்களில் இவர் சிறந்தவர். இவர் நடித்த படங்களில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா கரகாட்டக்காரன், சின்ன கவுண்டர், உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, நடிகன், தங்கம், மன்னன், இந்தியன், நாட்டாமை, மாமன் மகள், உனக்காக எல்லாம் உனக்காக, முறைமாமன், சூரியன், இப்படின்னு நக ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்கிறார். அடுத்து நாம் பார்க்க போகிற நடிகர் வெண்ணிறாடை மூர்த்தி. இவருக்கு வந்து எண்பத்தேழு வயசாகுது. இவர் இருபத்தஞ்சி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் பிறந்திருக்கிறார். அதாவது உடல் மொழியிலையும் அதாவது உடல் மொழியிலையும் பாடி லாங்குவேஜு, டைலாக் டெலிவரி இது எல்லாமே சேர்த்து ஒரு காமெடி நடிகர் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது வந்து வெண்ணிற ஆடை மூர்த்தி ஒரு சிறப்பான நடிகர், அனைவர்களுக்கும் பிடித்த ஒரு காமெடி நடிகர். இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, நிறைய டிவி ஷோஸ்லேயும் பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஎல் பட்டதாரி லாயரு. இவர் வந்து ஒரு அஸ்ட்ராலஜி, அதாவது ஜோதிடம் தெரிந்த ஒருத்தர். இவர் வெண்ணிற ஆடை படத்தின் மூலமாக அறிமுகமாயிருக்கார். பார்த்திங்கன்னா இவரோட சொந்த பேர் பார்த்திங்கன்னா நடேச கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரி. இவரோட மனைவி பார்த்திங்கன்னா மணிமாலான்னு, அவங்களும் ஒரு நடிகை தான். இவர் வந்து இவர் நடித்த படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வெண்ணிற ஆடை, முகமது பின் துக்ளக், காசேதான் கடவுளடா, காயத்ரி, பன்னீர் புஷ்பம் பன்னீர் புஷ்பங்கள், காதுல பூ, பாட்டி சொல்லி தட்டாதன்னு நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த காமெடி நடிகர். அடுத்து நம்ம பார்க்க போகிற நடிகர் சிவகுமார். இவர் வந்து தமிழக திரையுலகின் மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வயதே தெரியாமல் இத்தனை வயசு ஆனாலும் எம் அவருக்கு வயசு வந்து எண்பத்தி ரெண்டு. ஆனால் எண்பத்தி ரெண்டு வயசுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு தன்னோட உடலை கட்டுக்கோப்பாக ஆரோக்கியமாக வச்சுருக்கிறாரு. அதுக்கு அதாவது உடற்பயிற்சிகள், யோகா இந்த மாதிரி பண்ணி சிறப்பாக வச்சுருக்கிறாரு. அவர் வந்து உலக இந்த தமிழ் திரையுலகிலே பார்த்திங்கன்னா எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து நடிகர் மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த ஓவியர், ஒரு சொற்பொழிவு ஆற்றுபவர், இலக்கிய சொற்பொழிவு ஆற்றுபவர், இலக்கியத்தில் மேலே மிகப்பெரிய ஆர்வம் உள்ளவர், சிறந்த நடிகர், சிறந்த மிகச்சிறந்த ஒரு நடிகர். அதாவது ஒரு கலை குடும்பம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறார். அவரோட இரண்டு மகன்கள் நடிகர்கள், ஒரு மருமகள் நடிகை. எண்பத்தி ரெண்டு வயதானாலும் இப்போ வரைக்கும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறவர். திரைப்படங்கள்லையும் சரி, புது நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து மிக ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறப்பான ஒரு நடிகர். அடுத்து நம்ம பார்க்க போகிற நடிகர் விஜயகுமார். இவருக்கு வந்து எண்பது வயதாகுது. இருபத்தொம்போது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் பிறந்தவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த நடிகர். இவர் வந்து பெரிய கலை குடும்பம், இவர் குடும்பம் வந்து மிகப்பெரிய கலை குடும்பம். இவரோட மகன், மகள்கள் அத்தனை பேரும், பேரன் அவ்வளவும் பேரன் பேத்தி எல்லாமே நடிகர்கள், கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவர் எண்பது வயதானாலும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு நடிகர்.
நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்கிறாரு. டிவி சீரியல் நிறைய நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. பொது நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே கலந்துக்கிறார். பார்க்க போகிற நடிகர் இயக்குனர் பாரதி ராஜா, சிறந்த இயக்குனர். இவர் கிராமத்து படங்களை ஸ்டூடியோவிலிருந்து கிராமத்துக்கு கொண்டு வந்தவர். கிராமத்தோட பசுமையையும் யதார்த்தங்களையும் கிராமத்து மனிதர்களோட வெகு வெகுளித்தனங்களையும் காட்டிய முதல் இயக்குனர் இவர் தான் சொல்லலாம். இவர் வந்து பதினேழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் பிறந்திருக்காரு. எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறார். இப்போ வரைக்கும் நடிக்கிறாரு. பொது நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் அத்தனையும் கலந்துக்கிறவர். ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற ஒரு ஒரு சிறப்பான இயக்குனர். அது அது போக அதாவது சங்கங்கள், இயக்குனர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் அத்தனையும் ஆக்டிவாக இருக்கிற ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர், ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி. அடுத்து நம்ம பார்க்க போகிற நடிகர் டெல்லி கணேஷ். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. எண்பது வயசாகுது. இப்போ வரைக்கும் சினிமாவில் நடிச்சிட்ருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக போன வாரம் ரிலீஸ் ஆன அரண்மனை ஃபோர் படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிச்சிருக்கிறாரு. இவர் அதாவது பார்த்திங்கன்னா குணச்சித்திர வேடம், வில்லன், சில படங்களில் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறாரு. எல்லா வேடங்களும், காமெடி வேடங்கள், எல்லா வேடங்களும் நடிக்கக்கூடிய ஒரு நம்ம ஒரு சிறப்பான நடிகர். திருநெல்வேலியை சேர்ந்தவர். நடித்த படங்களில் முக்கியமான படங்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னா பட்டண பிரவேசம், குடிசை, ஒரு வீடு ஒரு உலகம், வெள்ளி ரதம், ஆடு பாம்பே, அதிசயராகம், உறங்காத கண்கள், பசி, பொல்லாதவன், எங்கம்மா மகாராணி இப்படின்னு நிறைய படங்களில் நடிச்சிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞர். இதுபோல் செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.